Talks Tamil DTH மக்களுக்கு வணக்கம். News Tamil 24x7 channel தரப்புல இருந்து ஓம் டிவி அப்படின்னு 24 மணி நேர இந்து ஆன்மீக தொலைக்காட்சி தொடங்க போறாங்க. இந்த சேனல் எப்ப தொடங்க போறாங்க, எந்தெந்த DTH மற்றும் கேபிள் நெட்வொர்க்ல வரும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil DTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க. தமிழ்ல ஏற்கனவே Jothi TV, Sankara TV, SVBC 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருப்பதி தேவஸ்தானம் சேனல் அப்படின்னு சில இந்து ஆன்மீக சேனல்கள் இருக்கு. இந்த நிலையில News Tamil 24x7 channel தரப்புல இருந்து ஓம் டிவி அப்படின்னு தமிழ் பக்தி சேனல் வரும் 30ஆம் தேதியிலிருந்து தொடங்க போறாங்க. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அவங்களோட சேனல்லையே வெளியிட்டிருக்காங்க.
உலக தமிழர்கள் கொண்டாடும் கோயில்கள். உங்கள் ஒவ்வொரு நாளையும் தெய்வ வழிபாட்டுடன் துவங்க சிறப்பு பக்தி பாடல்கள்,
ஓங்காரமே அது கணநாதமே.
சக்தி விநாயகரின் கணேச சரணம், கும்பாபிஷேகங்கள்,
தீயை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு.
முருகப் பெருமானின் கந்த சஷ்டி கவசம், தெய்வீக உற்சவங்கள், உங்கள் விழாக்கள், பக்தி மனம் கமழும் ஆன்மீக பாடல்கள்,
कन्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते।
ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம்,
व्यासं वसिष्ठनप्तारं शक्तेः
விஷ்ணு சகஸ்ரநாமம், இறை நம்பிக்கையை போற்றும் ஆன்மீக செய்திகள் மற்றும் சிறப்பு நேரலை நிகழ்ச்சிகள்,
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासन।
தேவியின் மகிமை, தெய்வ வழிபாட்டு மாலையாய் முத்தான காட்சி பாடல்கள், பக்தி பாமாலை. உலக தமிழர்களின் இல்லங்களில் தெய்வீக மனம் வீச உதயமாகிறது ஓம் டிவி. April 30 முதல்.
News Tamil 24x7 channel வெற்றிக்கு அப்புறமா மலையாளத்திலும் News Malayalam 24x7 channel தொடங்கி இருக்காங்க. இந்த சேனல்களுடைய வெற்றிக்கு அப்புறமா இப்ப ஓம் டிவி ஏப்ரல் 30ஆம் தேதி தொடங்கப்பட இருக்கு. முதல்ல Tata Play DTH, Airtel DTH மற்றும் DishTV D2Hல வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம TCCL உள்ளிட்ட அனைத்து கேபிள் நெட்வொர்க்கிலும் ஓம் டிவியை இலவசமா பார்க்க முடியும்.
Jothi TV முன்னாடி இலவசமா கொடுத்த மாதிரி ஓம் டிவியும் இலவச சேனலா தொடங்க போறாங்க. இப்ப Jothi TV 9 ரூபாய் அப்படின்னு அதிகபட்ச கட்டணம் நிர்ணயம் செய்ததால பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை இழந்துட்டு வர்றாங்க. 50 காசுகள் அல்லது 1 ரூபாய் வரைக்கும் விலை அப்படின்னா ஓகே. ஆனா Jothi TV அதிகபட்ச கட்டணமா 9 ரூபாய் நிர்ணயம் செஞ்சதால நடுத்தர மக்கள் Jothi TV பார்க்க முடியாத நிலை இருக்கு. Jothi TV இப்ப எந்த DTH பேக்கேஜ்களிலும் கொடுக்காம தனி சேனலா ஆட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இதனாலேயே நிறைய பார்வையாளர்களை Jothi TV இழந்துட்டு வர்றாங்க. அந்த இடத்தை புதிதாக தொடங்கப்பட உள்ள ஓம் டிவி இலவச சேனல் நிரப்புமா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
டாடா பிளேவில் மட்டும் மிக அதிக டிவி சேனல்களை பாருங்கள்.
அடுத்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுமைக்கும் Tata Play DTH new connection 12 மாதம் தமிழ் தலைவா HD back இலவசத்துடன் 3000 ரூபாய்க்கு நியூ கனெக்ஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ல நீங்க Tata Play DTH new connection book பண்ணணும் அப்படின்னா உங்களோட name, full address with pincode, mobile number மற்றும் ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பரை ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டுருங்க. இந்த பேக்ல என்னென்ன சேனல்கள் வரும் மற்றும் ஆஃபர் டீடைல் எல்லாமே உங்களுக்கு டீலர்ஸ் வாட்ஸ்அப்லயே அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க புக் பண்ண நாள்ல இருந்து 24 மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்த உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற டாடா பிளே டீலர்ஸோட நம்பருக்கு நீங்க 3000 ரூபாய் பணத்தை அனுப்புனா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டெக், டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க.